ஏய் ஏய், கொழுப்படுத்து போய் அலையறியாடா நீ? உன்னைய
ஏய், அடிச்சா செத்துருவ.
இந்த திமிருக்காக தானே நானும் உன்னைய புளியங்கொம்ப பிடிச்சி தொங்குற மாதிரி தொங்குறேன். வாங்க ஐத்தே மாமே, ஆசையோட வந்தா உங்க மகன் பேசுற பேச்ச கேட்டியல்ல? ஏன் மாமா கல்யாணத்தை 2 நாள்ல வச்சுக்கிட்டு ஏன் இப்படி மெத்தனமா இருக்க?
நடக்காததை நான் எப்பவுமே யோசிச்சதில்ல.
கல்யாணத்தை நடத்தாம நான் விட போறதில்ல.
போடி. ஏய் போடி. ஏய் போடி.
நீ ஏடி போட்டு பேசி என்ன பொண்டாட்டி ஆக்கிட்டியே மாமா.
சிப்ப.
புருஷன் சொன்னா கேட்கணும், கேட்டுக்கிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை, நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை, மறந்துடாத. தாலி கட்டுற முக்கியமான நாள்.
கணேச, நமக்கு ஏன்பா இந்த வம்பலா? உள்ள வா, உள்ள வாப்பா.
அம்மா.
எனக்கு வாங்க.
எதுக்கு இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு பேச போறிய? thimiru பிடிச்சவ எப்படி குடுத்த நடத்துவானா? நான் கூட குனிஞ்சு நிமிந்து வேலை செய்வேன். மருமகளா வந்து குத்து விளக்கி ஏத்துவேன். டேய் வாடா மாயி,
வலிக்குதக்கா,
போற வழியில பான் பராக் வாங்கி தரேன் வா.
ரொம்ப வலிக்குதக்கா.
சரி ஒரு குவார்டர் சேர்த்து வாங்கி தரேன் வாடா.
காட்டுறா பிளாக்ல கிடக்கு.
வைன் ஷாப் லீவ் ஆம்லடா.